ரொம்ப வினோதமா கிரிக்கெட் களத்துக்குள்ள நடந்த 4 crazy moments in cricket. Number 1, ஒரு வைட்டாலிட்டி பிளாஸ்ட் மேட்ச்ல ஷான் மசூத் அப்படிங்கிற பேட்ஸ்மேன் ஒரு பால் அடிக்க ட்ரை பண்ணியிருப்பாரு. ஆனா தெரியாம ஹிட் விக்கெட் ஆயிருவாரு. நாம அவுட் தான் அப்படின்னு நினைச்சு அவர் கிளம்பி இருப்பாரு. ஆனா கரெக்டா அப்ப அம்பியர் நோ பால்னு கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் ரன்னோட ட்ரை பண்ணியிருப்பாரு. ரன் ஓடும்போது அந்த பக்கம் ரன் அவுட் நடந்திருக்கும். இங்க ரன் அவுட் தானே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஆனா என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா மசூதுக்கு ரன் அவுட் கொடுக்கல, அவர் நாட் அவுட்னு சொல்லியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல மசூத் ஹிட் விக்கெட் ஆன உடனே நான் அவுட் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்ப பார்த்திருப்பாரு. அங்கேயே கேம் பாஸ் ஆயிருச்சு. அந்த பாஸ் ஆன கேப்ல தான் பாலை தூக்கி த்ரோ பண்ணியிருப்பாங்க. பேட்ஸ்மேனுக்கு ஏற்பட்ட ஒரு கம்யூனிகேஷன் எரரால இந்த அவுட் நடந்ததால இந்த ரன் அவுட் not அவுட்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு பால்லே ஒருத்தர் ஹிட் விக்கெட்டும் ஆயிருக்காரு, ரன் அவுட்டும் ஆகியிருக்காரு. ஆனா அவருக்கு அவுட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அம்பீர் சொல்லியிருக்காங்க. நம்பர் 2, ரீசெண்டா அபிஷேக் சர்மா IPL ஒரு செஞ்சுரியை போட்டுட்டு அவருடைய பேக்கெட்ல இருந்த ஒரு பேப்பரை எடுத்து காமிச்சிருப்பாரு. அந்த பேப்பர்ல this is for orange ஆர்மின்னு எழுதியிருப்பாரு. அது ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. அந்த செலிப்ரேஷனே வித்தியாசமா இருந்துச்சு. ஆனா அதே மாதிரி செலிப்ரேஷனை 10 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க. 2008ஆம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு வெஸ்ட் இண்டீஸ்க்கு ஒரு மேட்ச் நடந்துச்சு. அதுல யுனேஸ் கான் தான் செஞ்சுரி போட்டிருப்பாரு. செஞ்சுரி போட்டு அவருடைய பேக்கெட்ல வச்சிருந்த ஒரு பேப்பர் எடுத்து காமிச்சிருப்பாரு. அதுல மோட்டி I miss you அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாரு. நான் கூட மோட்டினா அவருடைய ஒய்ஃபை நினைச்சிட்டேன். அது ஒய்ஃப் கிடையாதாமா, அவருடைய ஃபீல்டிங் கோச்சாமா. நம்பர் 3, பிரெட்லியுடைய பவுன்சர் எத்தனையோ பேத்தோட கெரியரையே க்ளோஸ் பண்ணியிருக்கு. அப்படிதான் 2000 ஆண்டு நியூசிலாந்துக்கு எதிராக நடந்த போட்டியில ஆடம் பெரரே அப்படிங்கிற பேட்ஸ்மேனுக்கு ஒரு பவுன்சரா வச்சிருப்பாரு. அது அவருடைய முகத்திலேயே வேகமா மோதி இருக்கும். அந்த அதிர்வில் அவருடைய ஹெல்மெட்டே கண்டு கீழே விழுந்திருக்கும். ஆனா அந்த ஹெல்மெட் அன்பார்ச்சுனேட்டா ஸ்டெம்ப் மேலேயே விழுந்திருக்கும். ஹெல்மெட் ஸ்டெம்ப் மேல விழுந்ததால அவர் ஹிட் விக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஹிட் விக்கெட்னா தெரியாம நடக்கிறது. இங்க பிரெட்லி தெரிஞ்சே பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேனுக்கு. நம்பர் 4, இந்த கிளிப்பை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆண்ட்ரூ ஸ்ட்ராஸ் நான் ரொம்பவே அவமானப்பட்ட மூமெண்ட் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மூமெண்ட் தான் இது. என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு டெஸ்ட் மேட்ச்ல ஒரு த்ரோ ஒன்று அவர் அடிச்சிருப்பாரு. த்ரோ அடிக்கும்போது அவருடைய கேப்ல மாட்டி வச்சிருந்த சன்கிளாஸ் ஆனது கீழே விழும். அப்படி கீழே விழும்போது அது ஏர்ல இருக்கும்போது இவர் த்ரோ அடிச்ச பால் ஆனது அந்த கண்ணாடியில பட்டு தெரிச்சு சதறி இருக்கும். அதை பார்த்த இங்கிலாந்து பிளேயர்ஸ் எல்லாம் சிரிச்சிருப்பாங்க. ரீப்ளேல பார்க்கும்போது இந்த மாதிரியான மூமெண்ட் இனிமே நடக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சிருக்கும்.